அனைவருக்கும் வணக்கம். யுஜிசி நெட் தேர்வுல இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, தோழிக்கு உரிய சொலத்தகும் கிளவி நிகழும் சூழல் எது எது? ஆப்ஷன் ஏவுல புலத்தல், ஆப்ஷன் பில வெகுளல், ஆப்ஷன் சி ஊடல், ஆப்ஷன் டி இழித்தல். தோழிக்கு உரிய சொலத்தகும் கிளவி நிகழும் சூழல் எது? இந்த வினாவிற்கான விடை குறிப்பை பார்க்கலாம். தொல்காப்பிய பொருளதிகாரத்தின்படி தலைவன் தலைவி அக வாழ்க்கையில் தோழிக்கு உரிய சொலத்தகும் கிளவிகள், அதாவது தோழி எந்தெந்த இடத்தெல்லாம் பேசுவாங்க அப்படின்றதான் இந்த வினா. பெரும்பாலும் புலத்தல், ஊடல் மற்றும் வெகுளல். வெகுளல்னா சினம், புலத்தல் ஊடல் அப்படின்றது சண்டையை குறிக்கக்கூடிய சொல். அப்ப அந்த இழித்தல் அப்படின்ற சொல்லாடல் இடம்பெறல. அப்ப மூன்று இடங்கள்ல தோழி பேசக்கூடிய இடமா பார்க்கப்படுது: புலத்தல், ஊடல், வெகுளல். அப்ப இந்த வினாவாட நம்ம பார்க்கலாம். தோழிக்கு உரிய சொலத்தகும் கிளவி நிகழும் இடம் எது அப்படின்னு நம்ம கேட்டிருந்தாங்க. அப்ப இந்த வினாவிற்கான பதில் வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ புலத்தல், ஆப்ஷன் பி வெகுளல், ஆப்ஷன் சி ஊடல். ஆப்ஷன் டியில் இருக்கக்கூடிய இழித்தல் அப்படின்ற அந்த தெரிவு மட்டும் வராது. ஏ பி சி இந்த மூன்று தெரிவு சரியான பதில். நன்றி.